எனது இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் அன்றாட நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் குறள்களின் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை உணரலாம். குறளின் கருத்து கதை வடிவில் வந்தால் புரிதலும் நன்றாக இருக்கும் என்பதற்கு இந்த முயற்சி. தற்போது அவர் எழுதிய ஒப்புரவு அறிதல் அதிகாரத்தில் எட்டாம் குறள், இது எண்ணிக்கைப்படி இருநூற்றி பதினெட்டாம் குறள். குறள் என்னவென்றால், இடைநில் பருவத்து ஒப்புரவிற்கு ஒங்கன் கடனறி காட்சியவர். இதன் பொருள் என்னவென்றால், செய்ய வேண்டியதை கடமையை அறிந்த அறிவாளிகள் தம்மிடம் கொடுக்க இயலாத காலத்திலும் உழைக்கும் சக்தி அற்றவருக்கு உதவ தயங்க மாட்டார்கள். கதையை பார்ப்போம். Kamadhenu packaging B and S அந்த நகரின் முக்கியமான ஒரு கம்பெனி. பெயர் சொன்னாலே packaging for big and small என்ற பெயர் உண்டாகுவது. அதனாலேயே இப்பெயரும் வைக்கப்பட்டது. எந்த பொருள் உற்பத்திக்கும் உபயோகப்படும் இடம் அடைய, பத்திரமாக அடைய, விரைவாக அடைய வேண்டியுள்ளது. அதை இந்த நிறுவனம் கடந்த முப்பத்தி ஆறு வருடங்களாக செய்து வருகிறது. மேலும் எவ்வளவு சிறிய பொருளும் எவ்வளவு பெரிய பொருளும் இந்த நிறுவனம் மூலம் பயன்பாட்டுக்கு கச்சிதமாக அழகாக புறப்பட்டுவிடும். பல வருட அனுபவத்தால் மாடர்ன் டெக்னாலஜி மூலம் செய்வதால், அதிக அளவு ஆர்டர் எடுத்து வரு செய்வதால், செலவு குறைவதால் பல உற்பத்தியாளர்கள் சாய்ஸ் இந்த கம்பெனி. பல கம்பெனிகள் பொருள் உற்பத்தியோடு சரி பிறவற்றை காமதேனுடன் விட்டுவிடுவர். ஏனெனில் காமதேனு மார்க்கெட்டிங்கிலும் இந்திய அளவில் இறங்கியுள்ளது. இதனால் இப்போதெல்லாம் காமதேனு பேக்கேஜிங் பிளவுடு சர்வீஸ் என ஆகிவிட்டது. அதன் உரிமையாளர் தர்மசாகர் பிளவுடு சர்வீஸ் என்பதை தன் தர்ம சிந்தனை செயல்களை வழிநடத்துவதாக எடுத்துக்கொள்வார். பங்களா வாழ்வு. ஆனால் இவர் எளிமையான வாழ்வு வாழ்வார். மனைவி தனலட்சுமி, மகன் முதுகலை எக்கனாமிக்ஸ் படித்து முடித்த சுரேஷ் பொறியியல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் செய்து வருகிறார். மகள் சுபா, மகன் சுரேஷ் வெளிநாட்டு மேல் படிப்பு கனவில் உள்ளார்கள். தர்மசாகர் காலை முழுதும் தொழிற்சாலையில் பல பிரிவுகளில் அலைந்து மேற்பார்வை, வழிகாட்டுதல், குறைகள் நிவர்த்தி, வாடிக்கையாளர்களுடன் போன் பேச்சு, தொழில் முன்னேற்ற தொடர்புகள் என இருப்பார். பகல் உணவுக்கு பிறகு அலுவலகத்தில் அவுட் ஹவுஸ் போன்ற இடத்தில் அமர்ந்து உண்மையான பிளவுட் சர்வீஸில் ஈடுபடுவார். ஏழை எளியவர் கல்வி சேவை, ஆதரவற்றோர், பெரியோர், முதியோர் என வயதான குடும்பத்தால் கைப்பட்டோர் சேவைகள், மாற்றுத்திறனாளிகளுக்கு தன் பிற தொழிற்சாலையில் வேலைக்கு அமர்த்த பயிற்சி பள்ளி பணி, ஆன்மீக சமூக பணிகள் என பல விரிவாக காத்திருக்கும். இவற்றை முடிப்பார். இவற்றால் வரவும் செலவும் சரியாகவே இருக்கும், மீதம் இருக்காது. அவர் குடும்பத்துக்கு இவற்றில் ஈடுபாடுடன் பிடித்தமும் இல்லை. அதிக அலைச்சல், உழைப்பு காரணமாக இதய நோய் அவரை தாக்க மகன் சுரேஷ், மகள் சுபா பொறுப்புகளை ஏற்று அவருக்கு ஓய்வு தர வந்தனர். அவர்களது வெளிநாட்டு படிப்பு கனவு கனவானது. தர்மசாகர் அலைச்சல் குறைத்துக் கொண்டாலும் சேவை மனப்பான்மை குறைத்துக் கொண்டாலும் சேவை மனப்பான்மை இவரிடம் அகலவில்லை. அவுட் ஹவுஸில் வேலை தொடர்ந்தது. ஒரு நாள் மாலை அப்படி அவர் அவுட் ஹவுஸில் வேலையாக இருந்தபோது புகையும் கூக்குரலும் அவரை வெளியே அழைத்து காணச் செய்தது. தொழிற்சாலை தீப்பற்றி எரிவதை கண்டார். வேகமாக சென்று தீ பாதுகாப்பு கருவிகளை இயக்கச் செய்து ஃபயர் சர்வீஸுக்கும் போன் செய்தார். எமர்ஜென்சி கதவுகள் திறக்கச் செய்தார். தொழிலாளர், மகன், மகள் எல்லாரையும் மீட்டார். ஆனால் சேதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அளவில். மனம் நொடிந்து சில நாட்கள் இருந்தார். இன்சூரன்ஸ் பணம், அவருக்கு வர வேண்டிய பணம் யாவும் சேர்ந்து அவர் தர வேண்டிய கடனுக்கு பிற கம்பெனி பொருள்களுக்கும் தரவே போதவில்லை. பங்களா பிற சொத்துக்களை விற்று தொழிலாளர்களுக்கு வேண்டியது செய்து அனுப்பி வைத்தார். வீட்டு நகைகள், விலையுயர்ந்த பொருட்கள் விலை போய் தர்ம காரியங்கள் தொடர முயன்றார். அதை அதை அவர் தவிர்க்க முடியவில்லை. சுரேஷ் சுபா வேலையில் சேர்ந்தனர். ஊர் மக்கள் அவரது சூழல், மனநிலை, தயாளகுணம் ஆகியவற்றை கருதி வேதனைப்பட்டனர். வங்கிகள் அவரது தொழிற்சாலை நிலம் செயல்பாடு காரணமாக கடன் தர வாடிக்கையாளர் சிலர் முன் பணம் தர மகன் மகளுக்கு பணக்கார சம்பந்தம் அமைய தர்மசாகர் வாழ்வு ஐந்து ஆண்டுகளில் பழைய நிலைக்கு வந்து சேவைகள் பணிகள் தொடர்ந்தன. அதற்கு அவர் ஆத்ம திருப்தியுடன் தொழிலை தொடர்ந்து நடத்தினார். அவரது தொழில் நடந்ததும் தர்ம காரியங்கள் நடந்ததும் ரெண்டும் ஒன்றே அமைந்தது. அவருக்கு முழு மன திருப்தியை கொடுத்தது. இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் நேற்று செய்த நல்லவை இன்றைக்கு வழிநடத்துகின்றன, இன்றைக்கு செய்யும் நல்லவை நாளைக்கு வழிநடத்துகின்றன. இதுவே வாழ்வு சைக்கிளின் ஒரு முக்கியமான ஒரு அர்த்தம், ஒரு முக்கியமான தத்துவம் கூட. ஆனால் நம் வாழ்வில், அன்றாட வாழ்வில் நமக்கு பல பொறுப்புகள் உண்டு, பல எதிர்பார்ப்புகள் உண்டு, பல ஆசைகள் உண்டு. அந்த மாதிரி சூழ்நிலையில் நாம் பிறருக்கு செய்யும் உதவிகள், பிறரை எண்ணி செய்யும் செயல்பாடுகள் குறைவே குறைவே. அதிலும் ஒரு சிலரே அந்த பாதையை தேர்ந்தெடுக்கின்றன. அதில் அவர் தேர்ந்தெடுக்கும் போது அடையும் ஒரு நஷ்டம், ஒரு குறை மற்றவர்களால் பரிகாசிக்கப்படுகிறது. அதாவது சாமர்த்தியமாக வாழ தெரியவில்லை என்று கூறப்படுகிறது. ஆனால் உண்மையில் நல்லவர் கெடுவதில்லை என்பதற்கு பல சமயம் நாம் பார்க்கலாம். அதாவது செல்வம் மட்டும் வாழ்வின் அளவுகோல் கிடையாது. நாம் செய்யும் செயல்களும் மற்றவர்கள் அடையும் பயன்களும் அதனால் நாம் அடையும் மன திருப்தியும் நம் வாழ்வும் யாவும் இதில் அடங்கும். இதையே வள்ளுவர் அழகாக கூறுகிறார். அதாவது அறிவாளிகள், செய்ய தகுந்தவர்கள் யாவரும் முடியாதவர்களுக்கு செய்வதை பெரும் பேராக கொள்வார்கள், அதை தவிர்க்க மாட்டார்கள். அந்த மாதிரிதான் வாழ்வு இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். இதனை நாம் சிந்திப்போம். வேறு ஒரு குரலுடன், அதன் கதையுடன், பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் கதையும் கருத்தும் யாவும் கற்பனையானவை. அவை கதை சொல்ல வந்தவை. இதற்கு உபயோகப்படுத்தப்பட்ட வலைதள படங்கள் பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். முத்தமிழ் சங்க தலைவன் அழகு முருகன் வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.